கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவீர். தேவன் சொல்லுகிறார் பாருங்க, அவர் நமக்கு எப்படி ஆரோக்கியமாக நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா விதத்திலும் ஆரோக்கியத்தை ஒரு அற்புதமாக அவர் நமக்கு நேசித்து அதை கடைபிடித்து நமக்குள்ளே உண்மை உள்ளவராய் இருக்கிறார் பாருங்க. உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்வது மட்டுமல்ல, வியாதி இந்த நோய்களையெல்லாம் நீக்கி உன்னை சுகத்தை வைக்கிற தேவன் உங்களுக்குள்ள இருக்கிறார். இந்த உலகத்தில் பாருங்க, எல்லா இடத்துலையும் வியாதிகள் பறந்து கிடக்கு. நீங்கள் எல்லாம் வெளியே போயின்னா ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்தீங்கன்னா, என்னடா இந்த லைஃப் இப்படி இருக்குது அப்படின்னு, ஐயோ ரொம்ப மோசமான நிலைமையெல்லாம் நிறைய இருக்காங்க. நான் இன்னும் கொஞ்சம் நல்லா வாழ்ந்திருக்கலாமே, நான் கர்த்தரை தேடி இருக்கலாமே, நான் கர்த்தருக்குள்ளே இருந்திருக்கலாமே, வசனங்களை படித்திருக்கலாமே, ஐயோ தேவனோடு நான் இல்லாமல் போயிட்டேனே அப்படின்னு எத்தனையோ பேர் ஏங்குற கூக்குரல்கள் இந்த பூமியிலே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் இந்த வார்த்தை இப்பொழுது கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்கள் நீங்கள் எவ்வளோ பெரிய பாக்கியவான் தெரியுமா? உங்களுடைய அன்பு தேவன் அவர் உங்கள் மேல் வைத்திருக்கிறார். நீங்கள் தேவன் மேல் வைத்த அன்பும் அவர் நீங்கள் வைக்க விட அன்பை விடையும் அவர் மேலாக உங்கள் மேல் வைத்து அவர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். ஆகையால் உங்களுக்கு ஒரு நாளும் அப்பத்தையும் தண்ணீரையும் அவர் குறைவில்லாமல் உங்களுக்கு எப்பொழுதும் ஆசீர்வாதத்தையே கொடுக்கிறார். அது நம் சரீரத்துக்கு ரொம்ப முக்கியம். அதில் அதை விட மேலானது உங்கள் சரீரத்திலே வியாதியை விலக்கி உன்னிலிருந்து விலக்குவேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். பாருங்க, வியாதி இல்லை, உங்களுக்கு செல்வங்களை தந்து தேவாதி தேவன் அற்புதமான எல்லா ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு தந்திருக்கிறார். ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்றார் அப்பத்தின் தண்ணீரையும். அதை விட மேலான என்னது, இந்த உலகத்துல மனிதன் வாழ்வதற்கு அதுதான் தேவை. சரீரமான தண்ணீர், உணவு தான் தேவை. இந்த 3 வேளை சாப்பாடுக்கு தான் இந்த உலகத்துல ரன் ஆகி கொண்டே இருக்கிறது பாருங்க. அதை கொடுக்க அதையும் நான் ஆசீர்வதித்து கொண்டிருக்கேன் வைப்பேன்னு சொல்லி அதுல இருந்து நோய் வராத அளவுக்கு இந்த உலகத்துல சில சின்ன பிள்ளைகள்லாம் பாருங்க, சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் சின்ன வயசுலேயே 6 வயசு 5ஆம் கிளாஸ், 4ஆம் கிளாஸ், 1ஆம் கிளாஸ்லேயே கண்ணாடி போடுறாங்க, நோய் இருக்கிறாங்க, சூத்தப்பல் வந்துடுது, பற்களில் நிறைய பிரச்சனை வந்துடுது, சரீரப்பிரகாரம்னு வந்துடுது. இப்படி நிறைய நோய்கள் பிள்ளைகளை தொடர்ந்து வருகிறது. நாம் எவ்வளோதான் அதை சுத்தமான உணவுகளை கொடுத்தாலும் பாருங்கள், அந்த பிள்ளைகள் வெளியே போயிட்டு வரும்போது நோய்களோட சில நேரத்தில் வந்துடுது. அது நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்கள். இருந்தாலும் நம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் இப்படி வரலாமா அப்படின்னு நம்ம சில நேரங்களில் நம்ம சிந்திக்க உண்டு. ஆனால் தேவனுடைய அந்த ஆசீர்வாதம் அதை நாம் நினைவு கூறும் பொழுது அந்த ஆசீர்வாதத்தை பாருங்க, அவர் உங்களை ஆசீர்வதித்து வியாதியை நீக்குவேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆரோக்கியம் தருகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு குறைவே இருக்காது. இந்த மாதிரி தேவன் உங்களுக்குள்ள இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.